பதினான்குலேருந்து வாசிப்போமா?
ஆதலால் பிள்ளைகள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்.
ஆ ம் ஆ ம்
மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ம் ம் அல்லேலூயா. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை ஆக்கும்படியும் அப்படியானார். அல்லேலூயா. அவர் ஏன் அடிக்கப்படணும்? ஏன் மரணத்துக்குள்ளாகணும்? ஏன் அவர் உயிரோடு எழும்பணும்? வேதம் சொல்லுகிறது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படி அவர் அப்படியானாராம். அல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு மரண பயத்தில் இருக்கிறோம். அவர் தன்னுடைய சரீரத்தை அவர்களுக்கு காண்பிக்கும் போது பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருந்தது போல அவரும் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் அவர் நின்று கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் அவர் தன்னுடைய காயங்களை காண்பிக்கிறார். தொட்டு பாரு, நான் உங்களோடு கூட இருந்த ஆகாரம் புசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்தினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் மரண பயத்தில் அகப்பட்டிருக்கிற யாவரையும் விடுதலையாக்கும்படி அப்படியாய் அந்த சூழ்நிலை அவர் கடந்து வந்தாரா. இன்னைக்கு ஒரு வீசை மரண பயத்தோடு இருக்கிறீர்களோ? எத்தனை பேர் எனக்கு மரணம் வந்தாலும் பயம் இல்லைங்கிற தைரியத்தில் நிற்கிறோம். எத்தனை பேர் எனக்கு என்ன ஆகுமோன்னு பயத்தோடு நடுங்கி கொண்டு இருக்கிறோம். ஜீவ காலமெல்லாம் மரண பயம், எதை எடுத்தாலும் மரண பயம், எதை எடுத்தாலும் மரண பயம். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தடவை நாமும் சொல்லி இருக்கிறோம், என் சரீரத்தில் இப்படிப்பட்டவைகள் காணப்படுகிறதே, இது மரணத்தை எனக்கு கொண்டு வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை நாம் உணர்கிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற உன்னை விடுதலையாக்கும்படிக்கே அவர் அப்படியானாரா. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு நான் மறிச்சாலும் ஏசப்பாட்ட இருப்போங்கிற நம்பிக்கை இருக்குது. எத்தனை பேருக்கு இருக்கு? எத்தனை பேர் நம்பிக்கையோடு இருக்கோம்? அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு பேர் கை உயர்த்திருக்காங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, மரணம் என்பது நம்மை தேவனோடு நெருங்கி சேர்க்கிற வேளை. அல்லேலூயா. மரணம் என்பது நம்மை உலகத்தை விட்டு பிரித்து தேவனோடு ஐக்கியப்படுத்துகிற நேரம்.
அது எந்த வயதில் வந்தால் என்ன, என் வாழ்க்கையில கர்த்தர் இருக்கிறார், அவர் என் குடும்பத்தை பாதுகாப்பார். அந்த திட நம்பிக்கையை நமக்கு உண்டாக்கும்படிதான் அவர் மரணத்தை ருசி பார்த்தார். அந்த மரண வேளைக்குள்ளே அவர் போனார், அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் அவருக்கு சுகந்த வர்க்கங்களை இடும்படி வந்தபோதோ அவர் கல்லறை விட்டு வெளியே வந்து விட்டார். அல்லேலூயா. மரித்தவர் மரித்தே போகவில்லை, அவர் உயிரோடு எழுந்து விட்டார். அந்த நற்செய்தி தான் நமக்கு பெரிய சந்தோஷம். இந்த நாட்களிலே மரண பயத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படியா ஆண்டவர் மரணத்தை ருசி பார்த்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் இன்னைக்கு மரணத்தை கண்டு பயந்து கொண்டு இருக்கிறோம். ஜீவகாலமெல்லாம் பயம், மரண பயம். அந்த வேதம் சொல்லுகிறது, மரணத்தின் அதிகாரியான பிசாசை தன்னுடைய மரணத்துக்குள்ளாக ஆ
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆ அல்லேலூயா. அதனால அவர் தேவ தூதர்களை கைகொடாமல் ஆபிரகாமின் சந்ததியாக நமக்கு கை கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, எத்தனை பெரிய பாக்கியம்! அவர் இந்த உலகத்தில் வந்து மரித்தது எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த மரணத்தை ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த மரணத்தை நேரத்தை நாம் சிந்திக்கிறோம். எத்தனை பேர் சிந்திக்கிறீங்களோ சிந்திக்கலையோ, ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த மரணம் ஜெயமாக விழுக்கப்பட்டது. பாதாளமே உன் கூர் எங்கே, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கேன்னு சொல்லி நாம் துதிக்கும்படியா, நாம் ஆர்ப்பரிக்கும்படியா, நாம் எழுந்திருக்கும்படியா, தைரியமாய் நிற்கும்படியா எனக்கு ஒரு நாளை கர்த்தர் நியமித்திருக்கிறார். அதை நான் அவரோடு சேரும் நாள். அது வரைக்கும் இந்த உலகத்தில் என்னை வைத்திருக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு, ஒரு கடமை உண்டு. அதை நான் சரியாக நிறைவேற்றிட்டு போயிட்டே இருக்கணும். அல்லேலூயா. அதைத்தான் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் மரித்தது ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திலிருந்த என்னை விடுதலையாக்கும்படியே அவர் மரித்தார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். நான்கு ஐந்து நான்கு ஐந்து.
அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
ம் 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 ஆ ஆ ம்
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
ஆ அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் மரணத்தை ஜெயித்தது பரிசுத்த ஆவியானவரை நமக்கு ஊற்றுவதற்காக.
அல்லேலூயா. ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்கி நம்மை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அந்த மரண நேரத்தை எதிர்கொண்டு போக நம்மை மாற்றுவதற்காக அவர் மரணத்தை ருசி பார்த்தார். ரெண்டாவது காரியம், அவர் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளே அனுப்பும்படி அதை காத்திருக்க சொல்லுகிறார். சீஷர்களை காத்திருக்க சொல்லுகிறார். அவர்களும் எருசலேமிலே வந்து காத்திருக்கிறார்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் போது வேதம் சொல்லுகிறது, நாம் பலன் அடைகிறோம். ஒரு உன்னத பலன் நம்மை நிரப்புகிறது. ஆதியிலே தேவன் அந்த பரிசுத்த ஆவியுடைய அக்னியினால நம்மை முத்திரித்த போது நம்முடைய சரீரம் தாங்கக்கூடாத ஒரு பலத்தால் இடைக்கட்டப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெறாது இருக்கிறோம்? பரிசுத்த ஆவியானவரை பெற்ற நான் பரிசுத்த ஆவிக்குள்ள தான் நடக்கிறேன் என்பதை எத்தனை பேர் உணர முடியும்? பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றிருக்கிறேன், அந்நிய பாஷை பேசுகிறேன், அடுத்த நிமிஷமே என்னை அறியாம உலகத்தின் காரியங்கள் என் நாவில வந்து விடுகிறது. தேவையற்ற வார்த்தைகள் என் நாவிலே வந்து விடுகிறது. நான் பரிசுத்த குலைச்சலாகப்படுகிறேன். ஒரு முறை பரிசுத்த ஈவை ருசி பார்த்து மறுதலித்து போனவர்கள் திரும்பவும் உயிர்ப்பிப்பது கூடாத காரியம்னு வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை உய்த்து உணர்வீர்களா? நீங்கள் உங்களை உய்த்து உணர்ந்து கொள்ளும்படி அவர் மரித்தார், அவர் எழுந்தார், அவர் இன்றைக்கும் நம் அருகிலே இருக்கிறார். எப்போ அவர் சீக்கிரமாய் வருவார் நமக்கு தெரியாது. அந்த வேளையை நாம் அறியாது இருக்கிறோம். இப்பேற்பட்ட காலத்துல ஆண்டவர் உன்னை தொடும்படி கடந்து வந்து நிற்கிறார். பரிசுத்த ஆவியானவரால் உன்னை நிறைக்கும்படி கடந்து வந்து நிற்கிறார். ஆவியானுடைய வல்லமையை நீ அறியும்படி அவர் கடந்து வந்து நிற்கிறார். நீ பலனடைந்து சாட்சியாய் நிற்கணும் என்பதற்காக உன்னை தேடி வந்து நிற்கிறார். பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். பெற்றபோது அவரவர் ஜென்ம பாஷையில தேவனுடைய மகத்துவங்களை பேசி ஆராதித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகருடைய ஜென்ம பாஷைகளில பரிசுத்த ஆவியானவர் பேசினார். ஜனங்கள் ஆச்சரியமா பார்க்காங்க, எப்படி இது நடக்குது, எப்படி நடக்குது? இவர்கள் கிரேக்கர் அல்லவே, இவர்கள் யூதர்கள் அல்லவா, இவர்கள் எப்படி பேசுகிறார்கள்?
ஆச்சரியப்பட்டு பார்க்கிறார்கள். அந்த பேசி முடித்த பின்பு அப்படியே பேதுரு எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணுகிறார் பதினோரு பேரோடும் கூட. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு மனம் அங்கே உண்டாயிற்று. ஒரு மன ஆவி அவர்களுக்குள்ளே கிரியை செய்து விட்டது. அவர்களுக்குள்ளே நான் பெரியவன் நீ பெரியவங்கிற எண்ணமே இல்லாமல் போய்விட்டது. யாரை கொண்டோ கர்த்தர் பேசுகிறார், நாங்கள் கேட்கிறோம். அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிற நமக்குள்ள ஒரு மன ஆவி இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையில நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கோம்னு சொல்ற நமக்குள்ள ஒரு பலன் இருக்கிறதா? நமக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கிறதா? தேவனுக்காக ஏதாவது ஒன்றை நான் செய்யணும், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் எனக்குள்ளே தம்முடைய பலமான வல்லமையை வைத்திருக்கிறார், அவருக்காக நான் எழும்பணுங்கிற ஏக்கம் எத்தனை பேருக்குள்ள இருக்கிறது? அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால நாம் எல்லாவற்றையும் செய்ய நமக்கு முடியும். நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று சொன்னாரே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பார்த்தவர்கள் மத்தியிலே சாட்சியாக இருக்கிறதா? என்ன பேசினாலும், நம்ம எப்படி எழுந்து பேசினாலும், தாங்கள் நினைத்தது தான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம பேசினாலும் நம்மால் மௌனமாக இருக்க முடிகிறதா? அதுவும் பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு தருகிறார். அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் சிலுவையில் அடையப்பட போகும்போது அவரை பார்த்து, நீ யூதருக்கு ராஜாவா? எல்லாரும் உன்னை பார்த்து அப்படி சொல்கிறாங்களே. அவர் வாய் திறக்கா அடிக்கப்படும் வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டிக்கு சமானமாக தன் வாயை திறவாது இருந்தாரா? எத்தனையோ கேள்விகள், பதிலே சொல்லலையா? நீ சொல்லுகிறபடிதான் ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொன்னார். பயந்துட்டாரு பிலாத்து. இந்த இரத்த பழிக்கு நான் பாத்திரம் இல்லை. கைகளை கழுவினார். நீங்கள் உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கன்னு சொன்னார். எல்லாரும் அவரை சிலுவையில் அறையும் அறையும் என்று கதறினார்கள். அந்த சாபம் அவருடைய சந்ததிகளை பின்தொடர்ந்து வந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை என்னை எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறார்? அடிக்கப்படும் வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாதபடி அமைதலாய் இருக்கும்படி உங்களை என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியார் நம்முடைய உள்ளத்துல வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய அபிஷேகத்தை நமக்குள்ளே தரும்படி, நீங்கள் இயேசுவை கொலை செய்தீர்கள் என்று சொல்லத்தக்கதான தைரியத்தை தரும்படி அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், நமக்குள்ளே உலாவுகிறார், நம்முடைய தேவனாய் இருக்கிறார், நமக்குள்ளே ஒரு வைராக்கியத்தையும் தந்திருக்கிறார். என்ன வந்தாலும் என்னை அசைக்க முடியாது. ஒரே ஒரு வாழ்க்கை.